தென்னிந்திய திரையுலகில் புகழ்பெற்ற நடிகையான த்ரிஷா கிருஷ்ணன், தனது கவர்ச்சியான நடிப்பு மற்றும் நேர்த்தியான பாணியால் தொடர்ந்து பார்வையாளர்களை மயக்கி வருகிறார். பீமா படத்தின் "ராகசிய கனவுகள்" பாடலில் த்ரிஷாவின் சித்தரிப்பு குறிப்பிடத்தக்கது. இந்த பாடலில் தனித்து நிற்கும் சிவப்பு நிற ஆடைக்கு சிறப்பு முக்கியத்துவம் கொடுத்து, அவரது நடிப்பு, நடை, உடை ஆகியவற்றில் இந்த கட்டுரை ஆராய்கிறது. ராகசிய கனவுகள் படத்தில் த்ரிஷா கிருஷ்ணனின் நடிப்பு கருணை, வசீகரம் மற்றும் நுட்பமான சிற்றின்பம் ஆகியவற்றின் கலவையாகும். காதல் பின்னணியில் அமைக்கப்பட்ட பாடல், நுணுக்கமான வெளிப்பாடுகள் மற்றும் உடல் மொழி மூலம் ஆழமான உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் திறனைக் காட்டுகிறது. அவரது சக நடிகரான விக்ரமுடனான அவரது கெமிஸ்ட்ரி தெளிவாக உள்ளது, இது பாடலின் காதல் கவர்ச்சியை அதிகரிக்கிறது. பாடலில் த்ரிஷாவின் அசைவுகள் திரவமாகவும் அழகாகவும் உள்ளன, இசையின் மென்மையான மெல்லிசை தொனியுடன் சரியாக ஒத்துப்போகிறது. அவரது நடனம் நுட்பமான சைகைகள் மற்றும் மென்மையான மாற்றங்களால் வகைப்படுத்தப்படுகிறது, இது பாடலின் ஒட்டுமொத்த காதல் மற்றும் கனவு உணர்வை மேம்படுத்துகிறது. நடன அமைப்பு மிகச்சிறிய அதேசமயம் நேர்த்தியானது, த்ரிஷா தனது இயல்பான நளினம் மற்றும் சமநிலையின் மூலம் பிரகாசிக்க அனுமதிக்கிறது. ஏக்கம் மற்றும் பாசத்தின் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதில் அவரது முகபாவனைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. வெட்கப் புன்னகையிலிருந்து தீவிரமான பார்வைகள் வரை வெவ்வேறு உணர்ச்சிகளுக்கு இடையில் சிரமமின்றி மாற த்ரிஷாவின் திறன் அவரது நடிப்புக்கு ஆழம் சேர்க்கிறது. இந்த உணர்ச்சிகரமான பன்முகத்தன்மை, ராகசிய கனவுகள் படத்தில் அவரது சித்தரிப்பை பார்வைக்கு ஈர்க்கும் வகையில் மட்டுமல்ல, உணர்வுபூர்வமாகவும் ஈர்க்கிறது. ராகசிய கனவுகள் படத்தில் த்ரிஷா கிருஷ்ணனின் பாணி உன்னதமான நேர்த்தி மற்றும் சமகால வசீகரத்தின் சரியான கலவையாகும். அவரது ஸ்டைலிங் அவரது கதாபாத்திரத்தின் நுட்பத்தையும் காதல் கவர்ச்சியையும் பிரதிபலிக்கிறது. பாடலில் அவரது தோற்றத்தின் ஒட்டுமொத்த அழகியல் இசையின் கனவு மற்றும் காதல் கருப்பொருளை நிறைவு செய்கிறது. அவரது தலைமுடி மென்மையான அலைகளில் வடிவமைக்கப்பட்டுள்ளது, அவரது தோற்றத்திற்கு பழைய உலக கவர்ச்சியை சேர்க்கிறது.
தளர்வான அலை அலையான சிகை அலங்காரம் அவளது இயற்கை அழகை மேம்படுத்துகிறது மற்றும் பாடலின் காதல் அமைப்பிற்கு ஏற்றது. இந்த சிகை அலங்காரம், அவரது குறைந்தபட்ச மற்றும் பயனுள்ள ஒப்பனையுடன் இணைந்து, நேர்த்தியான மற்றும் கவர்ச்சிகரமான ஒரு காலமற்ற தோற்றத்தை உருவாக்குகிறது. ஒப்பனை நுட்பமாக வைக்கப்பட்டுள்ளது, அவளது இயற்கை அம்சங்களை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துகிறது. ஐ ஷேடோவுக்கு மென்மையான, மண் போன்ற டோன்களை பயன்படுத்துவதும், பிளஷின் சாயல் அவளது முகத்திற்கு இயற்கையான பிரகாசத்தையும் சேர்க்கிறது. உதடு நிறம் இளஞ்சிவப்பு அல்லது நிர்வாண நிறத்தில் வைக்கப்படுகிறது. இது அவரது தோல் தொனியை நிறைவு செய்கிறது மற்றும் அவரது தோற்றத்தின் ஒட்டுமொத்த குறைவான நேர்த்தியை பராமரிக்கிறது. ஒப்பனைக்கான இந்த குறைந்தபட்ச அணுகுமுறை அவளது இயற்கையான அழகு பிரகாசிப்பதை உறுதி செய்கிறது. அவளுடைய வெளிப்படையான கண்கள் மற்றும் பிரகாசமான புன்னகையில் கவனம் செலுத்துகிறது.